ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். கலை அமுதம் சந்திரசேகர் சேனலுக்கு உங்களுடைய அன் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துட்ருக்கிற உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நம்ம புதிய முயற்சியாக இப்போ ஒரு ரெண்டு மா ரெண்டு வாரமாக Tnpsc சம்மந்தமான கொஸ்டின் ஆன்சர் போட்டுட்ருக்கோம். எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ரெஸ்பான்ஸை கொடுத்துட்ருக்கீங்க. ஆனால் இன்னும் நம்ம வந்து லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைபு, கமெண்ட்டு இதெல்லாம் எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வந்து நம்மளுக்கு ரொம்ப பரிச்சயமானவங்க பர்சனல் சாட்லேயே வந்து உங்களுடைய கமெண்ட்டுகளை தெரிவிக்கிறீங்க. அது வந்து நீங்கள் பப்ளிக்காக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கமெண்ட்டில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை பார்த்து மற்றவங்களுக்கு கமெண்ட் கொடுக்குறதுக்கு ஒரு தைரியம் வரும், எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். அதனால் வீடியோ பார்க்க ஆரம்பிக்கிற எல்லாருமே வீடியோவை வந்து லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலிஸ் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு Tnpsc எழுதக்கூடிய நபர்களுக்கு வந்து வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான டாபிக். இது இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டினாவது இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. அதனால் இந்த டாபிக் வந்து இன்றைக்கி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். சீர்மோனை நம்ம பார்க்குறது இன்றைக்கி சீர்மோனை நம்ம படிச்சிருப்போம். மோனை, எதுகை, இயைபு, முரண் அந்த மாதிரிலாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சீர்மோனை. சீர்மோனை என்றால் என்ன? சீர்மோனைனா என்ன? சீருங்கிறது ஃபர்ஸ்ட் என்ன? சீருங்கிறது வார்த்தையோடைய இன்னொரு பேர் தான் சீர். இப்போ ஒரு திருக்குறள் எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து ஏழு சீர் இருக்குது. ஏழு வார்த்தைகள் கொண்டது. முதல் அடியில் நான்கு வார்த்தைகளும் ரெண்டாவது அடியில் மூன்று வார்த்தைகளும் உடையது ஒரு திருக்குறள். ஸோ சீர் அப்படிங்கிறது ஒரு வார்த்தை, ஒரு சீர் ஒரு வார்த்தை, சரிங்களா? இப்போ சீர்மோனை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தையிலையும் முதல் எழுத்து ஒன்றி வரக்கூடியது. முதல் எழுத்து ஒன்று போல வரும். ஒரு வார்த்தையில முதல் எழுத்து ஒன்று போல வரும் எல்லா வார்த்தையிலுமே. இப்போ ஒரு திருக்குறள் எடுத்துக்கிட்டோம்னா அந்த திருக்குறளில் இருக்கக்கூடிய ஏழு சீர்களில் முதல் வார்த்தையெல்லாம் ஒன்றி வரும். அப்படி வந்து ஏழு சீர்களையுமே வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செ செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இப்போ இதில் எப்படி வருது? செல்வத்துள் ஒரு சீர், அது சே, குறில் சே, செல்வம் செவிச்செல்வம் வருதா? மூணு சேர்ந்தாப்புல செல்வம் செவிச்செல்வம், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம். அப்போ சே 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 மூணு சீர், மூணு வார்த்தைகளையும் அந்த முதல் எழுத்தாகிய குறில் சே அது வந்து ஒன்றி வருதா? இதுதான் எனது சீர்மோனை, சரிங்களா? இப்போ நம்ம ப பார்க்குற டாபிக்ல வந்து சீர்மோனை மட்டும்தான் பார்க்குறோம், சரிங்களா? இதுலயே அடிமோனை அப்படின்னு இருக்கு. இப்போ செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அப்ப மொத அடியில உள்ள அந்த செல்வத்துள், ரெண்டாவது அடியில உள்ள அடுத்த செல்வத்துள், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை இருக்கு இல்லையா, அந்த செல்வத்துள் இந்த முதலில உள்ள செல்வத்திலோ ரெண்டாவது அடியில உள்ள செல்வத்திலோ உள்ள அந்த சேங்கிற குறில் சேங்கிற வா எழுத்து வந்து அடிமோனை. சீர்மோனைனா ஒரே லைன்ல முதல் எழுத்து ஒன்றி வருவது சீர்மோனை. அடிமோனைனா ஃபர்ஸ்ட் லைன்லையும் செகண்ட் லைன்லையும் ஒரே மாதிரியான எழுத்து ஒன்றி முதல் எழுத்து ஒன்றி வந்ததுன்னா அது வந்து அடிமோனை. இது இதே சேம் தான் எதுகைக்கும். சரிங்களா? சீரெதுகை அடி எதுகை. இப்போ நம்ம டாபிக்ல பாக்குறது சீர்மோனை. இந்த சீர்மோனை ஏன் கொடுக்குறாங்க, எதுக்கு இப்படி பாட்டு எழுதுறாங்க? பாட்டு வந்து இப்ப செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை கேட்கறதுக்கு எவ்வளவு இனிமையா இருக்கு பாத்தீங்களா? அப்படியே அந்த ஒலிக்கிறதும் ஒரே மாதிரியான ஒலிப்பு, கேட்கறதுக்கும் இனிமையா இருக்கு. இது வந்து அந்த பாட்டுக்கு வந்து ஒரு மெருகூட்டுது, நயம் கொடுக்குது, அழகு கொடுக்குது. இதுக்காக மட்டும்தான் இந்த சீரும் எதுகையும் சாரி மோனையும் எதுகையும் வந்து ஒன்றி வர்ற மாதிரி பாடல்கள் அமைக்கிறாங்க. அப்போ இதுதான் எனது சீர்மோனை. ஒரு பாட்டை வந்து நயப்படுத்துறதுக்கு, அழகுபடுத்துறதுக்கு, கேட்கறதுக்கு இனிமையா இருக்கிறதுக்கு உருவாக்கக்கூடியதுதான் சீர்மோனை. சரிங்களா? இந்த சீர்மோனை வந்து பல வகைப்படும், ஏழு வகை இருக்கு. சரிங்களா? அது என்னென்ன அப்படின்னு இப்போ பார்த்துடலாம். இணை மோனை, பொழிப்பு மோனை, ஒருவு மோனை, கூழை மோனை, கீழ்கதுவாய் மோனை, மேல்கதுவாய் மோனை, முற்று மோனை. சரிங்களா? இப்ப இந்த ஏழு வகை சொன்னேன் இல்லையா, அந்த ஏழு எப்படி வரும், எப்படி வந்தா நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இணை மோனை. இணை மோனை அப்படின்னா முதல் வார்த்தையும், அதாவது சீர் தான், நான் சீர் தான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக வார்த்தைன்னு சொல்றேன், யாரும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, குழம்பிக்காதீங்க. சரிங்களா? இப்ப முதல் வார்த்தையில உள்ள முதல் எழுத்தும் இரண்டாவது வார்த்தையில உள்ள முதல் எழுத்தும் ஒன்றி வருவதுதான் இணை மோனை. ஃபர்ஸ்ட்டு செகண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு செகண்டு, ஃபர்ஸ்ட் வார்த்தை செகண்ட் வார்த்தையிலே உள்ள முதல் எழுத்து ஒன்றி வருவது இணை மோனை. அடுத்து ரெண்டாவது என்ன பார்த்தோம்? பொழிப்பு மோனை. அடுத்து ரெண்டாவது என்ன பார்த்தோம்? பொழிப்பு மோனை. இது எப்படி வரும்? ஒன்றாவது வார்த்தையில உள்ள முதல் எழுத்தும் மூன்றாவது வார்த்தையில உள்ள முதல் எழுத்தும். இணைக்கு ஒன்னும் ரெண்டும் பார்த்தோம், பொழிப்புக்கு ஒன்னும் மூணும். முத வார்த்தையில உள்ள முதல் எழுத்தும் இரண்டு மூன்றாவது வார்த்தையில உள்ள முத எழுத்தும் ஒன்றி வருவது பொழிப்பு மோனை. சரிங்களா? அடுத்து ஒருவு மோனை. மூணாவது என்னது? ஒருவு மோனை. அது எப்படி வரும்? முத வார்த்தையில உள்ள முத எழுத்தும் நான்காவது வார்த்தையில உள்ள முத எழுத்தும் ஒன்றி வருவதுதான் ஒருவு மோனை. ஒன்னும் நாலும். சரிங்களா? அடுத்து கூளை. கூளை மோனை. நாலாவது என்ன பார்த்தோம்? கூளை மோனை. இது எப்படி வரும்? ஒன்று ரெண்டு மூணு அப்படி வரிசையா வந்துருவாங்க. ஃபர்ஸ்ட் பிட்டு பிட்டா வந்தாங்க, ஒன்று ரெண்டு வந்தாங்க, அப்புறம் ஒன்று மூணு வந்தாங்க, அப்புறம் ஒன்று நாலு வந்தாங்க. இப்போ எப்படி வராங்க? மூணு பேருமே சேர்ந்து வராங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு, சாரி ஒன்று ரெண்டு மூணு. முதல் மூணு வார்த்தைகள்லையும் முதல் எழுத்து ஒன்று வருவது கூளை மோனை. சரிங்களா? அடுத்து என்ன பார்த்தோம்? அஞ்சாவது மோனை கீழ்கதுவாய் மோனை. கீழ்கதுவாய் மோனை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஒன்றாவது வார்த்தையும் ரெண்டாவது வார்த்தை ஒன்று வந்தாங்க, அப்புறம் ஒன்று நாலு வந்தாங்க. இப்போ எப்படி வராங்க? மூணு பேருமே சேர்ந்து வராங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு, சாரி ஒன்று ரெண்டு மூணு. முதல் மூணு வார்த்தைகள்லையும் முதல் எழுத்து ஒன்று வருவது கூளை மோனை. சரிங்களா? அடுத்து என்ன பார்த்தோம்? அஞ்சாவது மோனை கீழ்கதுவாய் மோனை. கீழ்கதுவாய் மோனை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்?
ஒன்றாவது வார்த்தையும் ரெண்டாவது வார்த்தையும் நான்காவது வார்த்தை. சரிங்களா? ஒன்று ரெண்டு நான்கு. ஒன் முதல் வார்த்தையில உள்ள முதல் எழுத்தும் ரெண்டாவது வார்த்தையில உள்ள முதல் எழுத்தும் நான்காவது வார்த்தையில உள்ள முதல் எழுத்தும் ஒன்றி வருவது கீழ்கதுவாய் மோனை. சரிங்களா? அடுத்து அஞ் அடுத்து என்ன பார்த்தோம்? மேல் கதுவாய் மோனை. ஆறாவது என்ன பார்த்தோம்? மேல் கதுவாய் மோனை. இது எப்படி வரும்? ஒன்றாவது வார்த்தையில உள்ள முதல் எழுத்தும் மூணாவது வார்த்தையில உள்ள முதல் எழுத்தும் ஏழு நாலாவது வார்த்தையில உள்ள முதல் எழுத்தும் ஒன்றி வருவது மேல் கதுவாய் மோனை. மொத்தமே வந்து நான்கு வார்த்தை தாங்க. இந்த ஏழு மோனை ஏழு சீர்மோனைகளும் வந்து நான்கு வார்த்தைகளை உள்ளடக்கி மட்டும்தான் வரும். அதுக்கு மேல நீங்க போக தேவையில்லை. ஒரு திருக்குறள் திருக்குறளினுடைய முதல் லைனை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு இந்த சீர்மோனை பிரிக்க தெரிஞ்சா நமக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. அப்ப எப்படி வரும்? மேற்கதுவாய்னா ஒன்று மூணு நாலு, இந்த மூணு வார்த்தைகள்ல உள்ள முதல் எழுத்து ஒன்றி வருவதுதான் மேற்கதுவாய் மோனை. சரிங்களா? அப்ப முற்றுமோனை எப்படி வரும்? இதெல்லாம் சொல்லிட்டீங்க. அப்ப முற்றுமோனை எப்படி வரும்? எல்லாமே சேர்ந்ததான் முற்றுமோனை முடிஞ்சுது. சரிங்களா? கடைசி சீர்மோனையில கடைசி மோனை என்னது? முற்றுமோனை. எல்லாமே சேர்ந்து வந்ததுன்னா அப்ப என்னது? முத வார்த்தை, ரெண்டாவது வார்த்தை, மூணாவது வார்த்தை, நாலாவது வார்த்தை. முத வார்த்தை, ரெண்டாவது வார்த்தை, மூணாவது வார்த்தை, நாலாவது வார்த்தை. இந்த நாலு வார்த்தையிலையுமே முதல் எழுத்து ஒன்றி வருவதுதான் சீர் மோ சாரி முற்றுமோனை. சரிங்களா? இப்ப நான் ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல நீங்க கன்ஃபியூஸ் ஆகுறது எதுல கன்ஃபியூஸ் ஆவீங்க அப்படின்னா மேற்கதுவாயிலையும் கீழ்கதுவாயிலையும் கன்ஃபியூஸ் ஆவீங்க. அப்ப கீழ்கதுவாய் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, மேற்கதுவாய் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? கீழ்கதுவாய் ரெண்டுங்கிறது சின்ன எழுத்து, நாலுங்கிறது பெரிய எழுத்து. சரிங்களா? அப்ப ஒன்னு ரெண்டு நாலு சின்னது கீழ்கதுவாய், ஒன்னு மூணு நாலு பெருசு மேல் கதுவாய், ரெண்டு சின்னது மூணு பெருசு. சரிங்களா? அப்ப சின்னது கீழ்கதுவாய், மூணுங்கிறது பெருசு மேற்கதுவாய். அப்ப ஒன்னு ரெண்டு நாலு, நாலும் ஒன்னும் எதுக்கு பொதுவானது? மேல் கதுவாய்க்கும் கீழ்கதுவாய்க்கும் பொதுவான வார்த்தைகள். ஒன்னாவது வார்த்தையும் நாலாவது வார்த்தையும் மேல் கதுவாய்க்கும் கீழ்கதுவாய்க்கும் பொதுவான வார்த்தைகள். இந்த ரெண்டும் மூணு நடுவுல இவங்க இங்க வருவாங்க, அங்க வரமாட்டாங்க, அவங்க அங்க வருவாங்க, இங்க வரமாட்டாங்க. எப்படி வருவாங்க? கீழ்கதுவாயில ரெண்டு வருவாங்க, மேல் கதுவாயில மூணு வருவாங்க. அப்ப ஒன்னு ரெண்டு நாலு கீழ்கதுவாய், ஒன்னு மூணு நாலு மேற்கதுவாய். இந்த ரெண்டு மட்டும், ரெண்டு சின்ன நம்பர், மூணு பெரிய நம்பர், ரெண்டு கீழே மூணு மேலே. இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஒன்னு நாலு வந்து ரெண்டுத்துக்கும் மேற்கதுவாய்க்கும் கீழே கதுவாய்க்கும் பொதுவானது. சரி, இப்ப சீர்மோனை என்றால் என்னன்னு பார்த்துட்டோம், அதோட வகைகள் பார்த்துட்டோம், எப்படி வந்தா அதோட வகைன்றதை பார்த்துட்டோம். இப்ப இதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம கொடுக்கணும். சரிங்களா? எக்ஸாம்ல எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு பாட்டை கொடுத்துட்டு இந்த பாட்டுல என்ன மோனை பயின்று வந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த பாட்டுல வந்து ஏதாச்சும் ஒரு மோனை தான் பயின்று வந்திருக்கும். சரிங்களா? எப்படி ஒண்ணு இணை பயின்று வந்திருக்கும், இல்ல பொழிப்பு பயின்று வந்திருக்கும், இல்ல ஒருவு பயின்று வந்திருக்கும், இல்ல கூழை பயின்று வந்திருக்கும், இல்லாட்டி கீழ்கதுவாய் பயின்று வந்திருக்கும், இல்ல மேல் கதுவாய் பயின்று வந்திருக்கும், இல்ல முற்றுமோனை பயின்று வந்திருக்கும். ஆஹ் அப்படிதான் கொடுத்துருப்பாங்க. அப்படிதான் கொடுத்து இதுல இதுல வந்து இதுல உள்ள சீர்மோனையை கண்டுபிடி அப்படின்ற மாதிரி கொடுத்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுல நாலுல எது வந்திருக்கோ அதை வந்து நீங்க செலக்ட் பண்ணி நம்ம வந்து ஷேர் பண்ணணும்.
இப்ப நான் உங்களுக்கு என்ன செய்ய போறேன்னா, எளிமையா புரியறதுக்காக ஒரே ஒரு திருக்குறள், சரிங்களா? இது வந்து நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த இலக்கணத்தை நீங்க லேசாவே என்ன சொல்றது எளிமையா தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு நம்ம எல்லாத்துக்கும் பரிச்சயமான ஒரு திருக்குறளை வச்சு எடுத்துக்காட்டு ஏழு சீர்மோனைக்குமே கொடுக்க போறேன், சரிங்களா? இப்ப நான் என்ன சொன்னேன், நாலு வார்த்தைக்குள்ளதான் என்ன செய்யுது இந்த ஏழு சீர்மோனையும் அடங்குது அப்படின்னு சொன்னேன். அது ஒரு திருக்குறளினுடைய முதல் லைனை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா போதுங்க அப்படின்னு சொன்னேன். என்ன திருக்குறள் பார்க்கலாம், ரெண்டு திருக்குறள் இருக்கு, சரிங்களா? கற்ப சாரி கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. இதுல நிற்க அதற்கு தகையை விட்டுருங்க, அது வந்து ரெண்டாவது லைன், சரிங்களா? கற்க கசடர கற்பவை கற்ற பின், கற்க கசடர கற்பவை கற்ற பின், ம் இதை இது வரைக்கும் வச்சுக்கலாம். இதான் என்னது ஃபர்ஸ்ட் லைன், ஓகேவா? இந்த திருக்குறள் பிடிச்சவங்க இதை வச்சுக்கோங்க. இன்னொன்னு இருக்குது, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை. இதுல துப்பாய தூவும் மலையை விட்டுருங்க, அது வந்து செகண்ட் லைன், அது நம்மளுக்கு தேவையில்லை, சரிங்களா? இதுல ஃபர்ஸ்ட் வர லைனை மட்டும் எடுத்துக்கோங்க, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு, சரிங்களா? இதை எடுத்துக்கோங்க. இதை வச்சு நம்ம எப்படி இதுல எப்படி இணை மோனை வருது, எப்படி பொழிப்பு மோனை வருது, எப்படி ஒருவு மோனை வருது, எப்படி கூழை மோனை வருது, மேற்கல்வாய் வருது, கீழ்கல்வாய் வருது, முற்று வருதுன்னு இப்போ உங்களுக்கு சொல்றேன், நீங்களே கண்டுபிடிச்சலாம். இப்ப கற்க கசடர கற்பவை கற்ற பின் இதை எடுத்துக்கிறோம், இந்த திருக்குறள் எடுத்துக்கலாம் நம்ம, சரிங்களா? இதுல இப்ப நம்ம இணை மோனை எப்படி வரும்னு உங்களுக்கு சொன்னேன். ஃபர்ஸ்ட் இணை மோனை அது எப்படி வரும்னு சொன்னேன். முத ரெண்டு வார்த்தையில உள்ள முத எழுத்து ஒன்றி வந்தால் இணை மோனைன்னு சொன்னேன். அப்ப இங்க முத ரெண்டு வார்த்தை என்னது? கற்க கசடர, க க குரில் க க, சரிங்களா? கற்க கசடர. அப்ப இது என்னது? இணை மோனை. அடுத்த வார்த்தையெல்லாம் விட்டுருங்க. ஆனா நம்மளுக்கு எக்ஸாம்ல இப்படி கேட்க மாட்டாங்க. ஒரு ஒரு பாட்டை கொடுத்தாங்கன்னா அதுல ஒரு மோ ஏதாச்சும் ஒரு சீர்மோனை மட்டும் தான் பயின்று வரும். ஆனா உங்களுக்கு புரியறதுக்காக நான் ஒரே குறளை வச்சு எல்லாத்தையுமே உங்களை புரிய வைக்கிறதுக்காக இப்படி சொல்லித்தரேன், சரிங்களா? இப்ப ஆஹ் கற்க கசடர, மொதல் வார்த்தை கற்க, ரெண்டாவது வார்த்தை கசடர, க க. அப்ப இது என்னது? இணைமோனை, சரிங்களா? ரெண்டாவது பாருங்க, பொழிப்பு மோனை. கற்க கற்பவை, கற்க முத வார்த்தை, கற்பவை மூணாவது வார்த்தை, சரிங்களா? அப்ப பொழிப்பு எப்படி வரும்? ஒன்னாவது வார்த்தையில உள்ள முதல் எழுத்து மூணாவது வார்த்தை வார்த்தையில உள்ள முதல் எழுத்து சேர்ந்ததுதான் பொழிப்பு மோனை. அப்ப எப்படி வரும்? கற்க முத வார்த்தை, கசடரை ரெண்டாவது வார்த்தை விட்டுருங்க, கற்பவை அதை எடுத்துக்கோங்க. அப்ப கற்க ஒண்ணு, கற்பவை மூணு. அப்போ ஒன்று ஒன்னாவது வார்த்தையில உள்ள முதல் எழுத்தும் மூணாவது வார்த்தையில உள்ள முதல் எழுத்தும் காதான். ஸோ இது பொழிப்பு மோனை. அடுத்து ஒருவு பாருங்க, ஒருவு எப்படி வரும்? ஒன்று நாலு வரும் இல்லைங்களா? ஒன்னாவது வார்த்தையில உள்ள முதல் எழுத்தும் நாலாவது வார்த்தையில உள்ள முதல் எழுத்து வரும் இல்லையா? அப்ப எப்படி வரும்? கற்க கசடர கற்ற பி கற்பவை விட்டுருங்க, கற்ற பின், கற்கையும் முத வார்த்தை, கற்ற பின் நாலாவது வார்த்தை, சரிங்களா? கற்க முத சீரு, கற்ற பின் நாலாவது சீரு. ஸோ ரெண்டுத்துலேயும் முத வார்த்தை என்ன வரும்? முத எழுத்து என்ன வருது? க வருது, குறில் க வருது. ஸோ அப்போ இது என்னது? ஒருவு மோனை. அடுத்து பாருங்க கூளை. கூளை எப்படி வரும்? ஒன்று ரெண்டு மூணு வரிசை ஒன்று ரெண்டு மூணுல உள்ள வார்த்தைகள்ல உள்ள முதல் எழுத்து ஒன்று வருவது கூளை மோனை. அப்ப எப்படி வரும்? இந்த இந்த திருக்குறள்ல உள்ளது என்ன வரும் இதுல? கற்க கசடர கற்றவை, கற்க கசடர கற்பவை, சரிங்களா? இந்த மூணுல உள்ளதும் முதல் எழுத்து க, குறில் க. ஸோ அப்போ இந்த மூணுல உள்ளதும் என்னது? கூழை மோனை. சரிங்களா? இப்போ கீழ்கதுவாய் பார்க்கலாம். கீழ்கதுவாய் எப்படி எடுக்கலாம்? கீழ்கதுவாய் எப்படி வரும்னு சொன்னேன். மொத வார்த்தையும் ரெண்டாவது வார்த்தையும் நாலாவது வார்த்தையில உள்ள மொத எழுத்து ஒன்றி வந்தால் அப்ப கீழ்கதுவாய்னு சொன்னேன். அப்ப இதுல என்னென்ன வரும்? கற்க கசடர கற்ற பின், கற்க கசடர கற்ற பின். மூணு வார்த்தையிலுமே என்ன வருது? க க க. மூணு குறில் வருதுங்களா? மூணு குறில் க வருதுங்களா? ஒரே போல வருதுங்களா? ஸோ அதனால இது என்னது? கீழ்கதுவாய் மோனை. அடுத்து மேற்கதுவாய் எப்படி வரும் பாருங்க. ஒன்று மூணு நாலு சொன்னோம் இல்லையா? மொதல் வார்த்தையில உள்ள முதல் எழுத்து, மூணாவது வார்த்தையில உள்ள முதல் எழுத்து, நாலாவது வார்த்தையில உள்ள முதல் எழுத்து. அப்போ இங்க கற்க கசடர கற்பவை கற்ற பின். அப்ப இதுல எதெல்லாம் எடுப்பீங்க நீங்க? கற்க கற்பவை கற்ற பின், கற்க ஒண்ணு, கற்பவை மூணு, கற்ற பின் நாலு. இந்த நாலு, இந்த ஒண்ணு மூணு நாலுல உள்ள வார்த்தைகள்ல உள்ள முதல் எழுத்து க ஒண்ணு போல வந்திருக்கிறதுனால இது என்னது? மேற்கதுவாய் மோனை. இப்போ முற்றுமோனை வந்துட்டோம். முற்றுமோனைனா எப்படி வரும்னு சொன்னேன்? எல்லாமே சேர்ந்ததுதான் முற்றுமோனை அப்படின்னு சொன்னேன். அப்ப எப்படி வரும்? கற்ப கற்க கசடர கற்பவை கற்ற பின், இந்த நாலுமே வரும். நாலு வார்த்தையில உள்ள முதல் எழுத்துமே கால தொடங்குறதுனால இது வந்து என்னது? முற்றுமோனை. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செய்து புரியாததை தெரியாததை கமெண்ட்ல கேளுங்க. நாங்க ஏதாவது தவறு செய்திருந்தாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைகளை ஏத்துக்கிறவங்க குறைகளையும் குறைகளையும் கண்டிப்பா ஏத்துக்குவோம். அதனால வந்து குறைகளை கமெண்ட்ல சொல்லுங்க. மாற்றுத்திறனாளி, பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி கொஷின்ஸ் செயல்ல இருந்து கேட்குறப்போ எல்லாம் வந்து என்ன பண்ணுங்க, உங்க உங்களுடைய ஸ்கிரைபை வந்து வார்த்தைகளை பிரிச்சு சொல்ல சொல்லுங்க. சரிங்களா? இப்ப தமிழ் படிக்க தெரியாதவங்க வந்தாங்க அப்படின்னா வார்த்தையெல்லாம் சேர்த்து சேர்த்து படிப்பாங்க. அப்போ நம்மளுக்கு அவங்க வார்த்தையை பிரிச்சு இது ஒரு வார்த்தைப்பா, இது ஒரு வார்த்தைப்பா, இது ஒரு வார்த்தைப்பான்னு அவங்க வாசிக்கும் போதே அதை பிரிச்சு சொன்னா மட்டும்தான் நம்மளால மோனை எதுகை சீர் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி அழகிட்டு வாய்ப்பாடுல இருந்து கொஸ்டின் கேட்டாங்கன்னா அதையும் அவங்க வார்த்தைகளை பிரிச்சு சொன்னா மட்டும்தான் நம்மளால அழகீட்டு வாய்ப்பாடு கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதனால என்ன பண்ணுங்கன்னா எல்லாருமே உங்களுடைய ஸ்கிரைபை வந்து வார்த்தைகளை எனக்கு பிரிச்சு வாசிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இலக்கணத்துல இருந்து இலக்கணத்துல செயல் கொடுத்து கொஸ்டின் கேட்கும்போது மட்டும் எல்லாருமே உங்களுடைய ஸ்கிரைபு கிட்ட வாய் திறந்து மனசு விட்டு தைரியமா ஃபோக்கஸ் பண்ணுங்க அவங்கள. சரிங்களா? எழு வந்து வார்த்தையை வந்து எங்களுக்கு பிரிச்சு சொல்லுங்க மேடம், அப்படின்னா தான் எனக்கு தெரியுங்கிறத சொல்லுங்க. ஏன்னா நம்மளுக்கு என்ன தெரியும் என்ன தெரியாதுன்றது அவங்களுக்கு தெரியாது. அவங்கள நம்ம இன்னைக்கு தான் பார்க்குறோம், அவங்க நம்மளை இன்னைக்கு தான் பார்க்குறாங்க, புதுசு. ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம அவங்க இதுக்கு முன்னாடி எக்ஸாம் எழுத போயிருக்கலாம், போகாமலும் இருக்கலாம், நம்மளுக்கு தான் புதுசாக வந்திருக்கலாம். ஸோ அதனால வாயை திறந்து நீங்க சொன்னா மட்டும்தான் அவங்க வந்து பிரிச்சு வாசிப்பாங்க. அதனால நீங்க பிரிச்சு வாசிக்க சொல்லுங்க. சரி, இன்னைக்கு இப்ப நான் நடத்துனது உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு கொஸ்டின்.
சரிங்களா? கேட்கலாமா அந்த கொஷினை வந்து? அதில் நீங்கள் என்ன சீர்மோனை வந்திருக்குங்கிறத நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. உங்களுக்கு ஒரு குழு கொடுக்குறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எக்ஸாமில் திருக்குறளுக்கு ஏதாவது பாட்டு ஏதாச்சும் கொடுத்தாங்கன்னா அதில் வந்து ஏதாவது ஒரு சீர்மோனை மட்டும்தான் பயின்று வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுலையும் ஒரே ஒரு சீர்மோனை மட்டும்தான் பயின்று வந்திருக்குது. இது இந்த திருக்குறள்ல என்ன சீர்மோனை பயின்று வந்துள்ளது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வீடியோவுக்கு மறக்காம லைக் கொடுங்க. நீங்க லைக் கொடுக்க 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 தான் எங்களுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நாங்களும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். சரிங்களா? அதனால கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. Thank you. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.